இன்றைய பதிவில் திருமூலர் சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கப் போகிறோம். பாடல்: பெறுதற்கு அரிய பிறவியை பெற்றும் பெறுதற்கு அரிய பிரானடி பேணார். பெறுதற்கு அரிய பிராணிகளெல்லாம் பெறுதற்கு அரியதோர் பேரிழந்தாரே அப்படின்னு இப்பாடலில் சொல்கிறாரு. இதற்கான விளக்கத்தை பார்ப்போம். விளக்கம்: பெறுதற்கரிய மானிட பிறவியை பெற்றிருந்தும் மனிதர்கள் பெறுதற்கரிய இறைவனின் திருவடி நிழலை அடைய விரும்புவதில்லை. விலங்குகளைப் போல மனிதர்களும் மனம் போன போக்கில் வாழ்வதால் இறைவனின் திருவடி நிழலை அடைய முடிவதில்லை அப்படின்னு திருமூலர் சொல்கிறாரு. மானிட பிறவி வந்து மிக முக்கியமானது அப்படின்னு திருமூலர் சொல்கிறாரு. இது வந்து ஔவையாரும் சொல்லியிருப்பாங்க. ஔவையார் என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு ஔவையாரும் சொல்லியிருப்பாங்க. அப்போ பார்த்துங்க, அதே தான் திருமூலரும் சொல்கிறாரு. இந்த மனித பிறவியில் மட்டும்தான் இறைவனை வந்து அடைய முடியும், மற்ற எந்த பிறவிலையும் இறைவனை அடைய முடியாது அப்படின்னு திருமூலர் சித்தர் இதில் சொல்கிறாரு. ஆனால் அதையெல்லாம் நம்ம மனிதர்கள் வந்து அதையெல்லாம் விட்டுட்டு இறைவனோட திருவடிகளை வந்து பெறறதுக்கான முயற்சியை வந்து செய்கிறதில்ல. அதை விட்டுட்டு நாத்திகம் பேசி அலைகின்றனர். இதனால் தம் வாழ்நாளை வந்து கழிச்சுக்கிட்டு இருக்காங்க. மனிதர்கள் உண்ணுவதும் உறங்குவதும் மட்டுமே தொழிலாக கொண்டால் இந்த அற்புதமான இந்த மானிட பிறவி எதுக்குன்னு திருமூலர் சித்தர் கேட்கிறார். இறைவனை வந்து அடையிறதுக்கு தான் மனித பிறவியை எடுக்கிறது. அதை விட்டுவிட்டு நம்ம வந்து இந்த உலகத்தில் வந்துட்டு அதை இதை செஞ்சுக்கிட்டு இறைவன் பக்கமே போகிறதில்ல. சாப்பிட்றது, தூங்குறது, இது மாதிரி உலகியல் வாழ்க்கையிலேயே மாட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத திருமூலர் சித்தர் சொல்கிறாரு. அதை தான் வந்து மனித பிறவியை வந்து எடுத்ததற்கான காரணமே இறைவனை அடையிறதுக்கு தான். அதை விட்டுட்டு மற்ற விஷயங்கள்லாம் செய்கிறாங்க அப்படிங்கிறத திருமூலர் சித்தர் வந்து சொல்கிறாரு. அதையெல்லாம் விட்டுட்டு இறைவனை அடையிறதுக்கான முயற்சி பண்ணணும், தியானம் தவம் இதெல்லாம் பண்ணணுங்கிறத தான் இப்பாடலில் வந்து திருமூலர் சித்தர் சொல்கிறாரு. நாளைய பதிவில் வேறொரு பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வளமுடன்.